தீவிரமாக இன்னொரு விஷயம் இருந்துச்சு. இந்த ஞானியாருக்கு நான் டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்தேன் என்னோட ஸ்கூட்டியில். இப்போ இந்த புக்கு வந்து ஓனாய் சின்னம் சி மோகன் அப்படின்னு போட்டுருந்தது ஆனந்தவிகடனில். அப்போ ஆனந்தவிகடனில் வேற ஏதோ ஒன்று மூன்றாம் உலகப் போர் என்னமோ இருந்தது, அதை மட்டும் படிக்க சொல்லுவார் ஞானியா. அப்புறம் இந்த மாதிரி புத்தகம் ஒன்று பரிசு கொடுத்துருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது ஓனா அவன் நல்ல ஸ்காலர்ப்பா அப்படின்னார் சி மோகன். என்னமோ இருக்குதுங்க, 607 பக்கம் 500 ரூபா, உங்கள் பேர் சொல்லி எங்கேயா வாங்கி கொடுங்க நம்ம படிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் வேற ஒருத்தவங்க எனக்கு எதாச்சும் அந்த புக்கு கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. அதை படிச்சுட்டு ஒரு 2 பேஜ் பக்கம், ஐயா எனக்கு ரொம்ப என்னமோ தெரியல ஒரு பிடிப்பாக இருந்துச்சு, இதுக்கு நான் 2 பக்கம் எழுதியிருக்கேன், இது சி மோகனோட முகவரி கிடைக்குமா அப்படின்னு அவர்கிட்ட நான் அதை படிச்சு காமிங்கன்னு சொல்லும்போது ஒரு வரி வரும்போது நிறுத்த சொன்னார். இந்த மனிதனை பிரதானமானவன் என்ற மகத்தான பிழையை மையப்படுத்தின்னு சொல்லும்போது நிறுத்து அப்படின்னாரு. இன்னொரு தடவை படி அப்படின்னாரு முதல்ல இருந்து. அப்போ நீங்கள் இது வரை கவனமாக கேட்கல நீங்கள் அப்படின்ட்டு அப்புறம் மறுபடியும் அவர் கூட வழக்கமாக பேசும்போது மனிதனை பிரதானம் இந்த நிறுத்து சொன்ன சண்டையை நான் பேசும்போது அக்னிபுத்திரன் என் கூட சண்டை போட்டார். மாவோ தப்பு பண்ணான்னு சொல்றியா, நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்டாரு. எனக்கு அது இது பேர் எரிநவீனத்துவம் அதெல்லாம் அதுக்குள்ள தெரியாது. அது ஒரு தடவை ஞானியாவும் சி மோகனையா அவங்க வீட்டில் உரையாடினாங்க. நான் சொன்னேன், சி மோகன் வந்தா மட்டும் சொல்லுங்க, நான் டீ பண்ணு வாங்கிட்டு வந்து தரேன், நீங்கள் பேச நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அந்த நாவல் அவ்வளோ அஃபெக்ட் பண்ணிச்சுங்க. என்னோட பாணியில இவர் சொல்லாத சுருக்கமாக சொல்லணும்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, 2013 ஆனந்தவிகடன் இது வந்து 13 படித்தேன். 14 ஜனவரியில நான் இங்கே பேச, அது ஒரு மாசத்துலேயே வந்து ஞானியை சொல்லி ஞானியை தான் உங்ககிட்ட சொல்ல சொன்னார். அப்போ எனக்கு ஒரு சின்ன இது இருந்துச்சு, அவங்களாம் கூப்பிட்டு பேசினா தான் மதிப்பாக இருக்கும், நம்மளா போய் கேட்டாரு மானங்கிட்ட போயிரு அப்படின்லாம் சொல்லுவேன் அவங்ககிட்ட. இல்லை இல்லை அது அறிவன் இருப்பாரு, நீ போய் சொல்லு, பேசணும் இதை அங்கே போய் அப்படின்னாரு. அப்போ ஞானியை வந்து படிக்க சொன்னார் என்னைய. இப்போ நான் சொன்னேன், ஐயா நீங்கள் அப்போ தூங்கிடாதீங்க, அப்புறம் தள்ளி படின்னு சொல்லி அவமானப்படுத்தாதீங்க, முழுசா படிக்கிற மாதிரி இருந்தால் 6-7 பக்கம் படிக்கிறேன் அப்படி சொல்லி தான் கேட்டவரை. இதை படிச்ச உடனே ஞானியா ஃபோன் பண்ணார், சி மோகன், மோகன் நீங்கள் கோயம்புத்தூர் வந்தா அவன் தம்பி படிச்சுட்டாருன்னா விடாப்படியா, உங்களோட ரசிகர் ஒருத்தன் படிச்சுட்டே இருக்கிறான், நீங்கள் வந்தா வாங்க இதை பற்றி உரையாடுவோம்னு சொல்லி. அப்புறம் இதுதான் அவரை ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக அவர் தான் என்னை அனுப்பி வச்சார் இங்கே இந்த இது பேசும்போது. அப்புறம் கூடவே மௌனியை பேச சொன்னது அவர் தான் ஞானியா. மௌனியை பற்றி அவர் கூட இப்படி பேசுனேன், இங்கே பேச சொன்னது அவர் தான். ஸோ அவரை அந்த நினைவு கூறதை நான் மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். இந்த நாவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடி அந்த எஸ்லாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்விந்தியர்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு கடிதம் போடுவாரெல்லாம் சொல்லுவாங்க. அவருக்கு அது வந்து எஸ்லாமிஸ்ட் வந்து செவ்விந்தியருடைய தலைவன் வந்து அமெரிக்காவுடைய வந்த நிலப்பரப்பு ஆக்கிரமிப்பு கடிதம் போடுவான்னு சொல்றது வந்து நமக்கு அது ஒட்டலை. ஆனால் இது எப்படி ஒட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு 3 விஷயம் இருக்கு. நிலவியல், உளவியல்ங்கிறது தான் மையம். இதுல கலாச்சார புரட்சி நடக்கிறது சைனாவுக்கு மட்டும் நடக்கிறது இல்லை, மாவோ மூலமா. அங்க இன்னொரு புரட்சி நடக்குது. அது மங்கோலியாவோட ஓலோன் பிளாக்னு ஒரு இடம். அதை ஏன் அவங்க டார்கெட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எப்படி நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் எல்லாம் ரசிகர்களை இன்னுமே நம்ம தேசத்துல ஒரு சாரா இது பண்றாங்களோ, அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த மங்கோலிய பிரதேச கிராமத்துல ஜெங்கிஸ்கானோட படம் இருக்கும். இந்த நாவல்லே ஒரு படம் வரும். இது என்னன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு ஆறாத வடு இருக்கும், இந்த ரணம் இருக்கு. என்னன்னா, சைனா பெரிய நிலப்பரப்பு, செங்கிஸ்கான் குட்டியூண்டு ஒரு பிரதேசம். ஆனா சைனாவோட பெரிய நிலப்பரப்பையும் இவங்களுக்கு கொண்டு பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க இருக்கிற போர் தந்திரம் வந்து ஓநாயோட போர் தந்திரமா இருக்கும். இவங்க ஆட்டு கூட்டமா நினைச்சிட்டே இருப்பாங்க. அது இவங்களுக்கு ஒரு தீராத ஒரு இதா இருக்கும். ஆனா அவன் திருமண இடத்துல இருந்து வந்து நம்மளை சாதாரண ஒரு ஆட்டு கூட்டம்னு சொல்லிட்டு அவ்வளவு வெறி கொண்டு அவங்களோட தாக்குதல் இவங்க எதிர்த்தாக்குதலே பண்ண முடியாது சைனா. உங்களுக்கு தெரியும் அந்த ஜெங்கிஸ்கானோட நிலப்பரப்பு எந்த அளவுக்கு எல்லை விரிஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லி, அவருடைய அந்த அலெக்சாண்டர் மாதிரி அந்த ஜெங்கிஸ்கானோட நிலப்பரப்பு எந்த அளவுக்கு விஸ்தரிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இதுல ஜியாங் ரோங் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அவர் என்ன பண்றாருன்னா, அவர் +2 முடிச்சுட்டு இந்த இராணுவத்துக்கெல்லாம் போற மாதிரி இவர் வந்து ஒரு அந்த நிலத்துக்கு அனுப்புறாங்க. இவரை எதுக்காக அனுப்புறாங்க அப்படிங்கிறது இந்த ஸ்டடி பண்ணி ரிப்போர்ட் கொடுக்குறதா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. எனக்கு இது படிக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு காளிமங்கலம் ஒரு ஊர் இருக்குது, ஒரு யானை கூட்டம் இருக்கு. நான் ஜியாங்ரோ மாதிரி எனக்கு நினைச்சுக்கிறேன். இப்போ காந்தி வந்து அங்கிருந்து சொல்றாரு, காந்தி வந்து இதை படிச்சவங்க எல்லாம் போய் பின்னாடி இருக்கிற கிராமங்களில் போய் மிங்கிள் ஆகி அந்த நிலவியலை பற்றி ஒரு இது பண்ண 5 ஆண்டு திட்டங்களுக்கு திட்டம் தீட்டினா எப்படி இருக்கும், அப்படி ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ நான் அந்த மாதிரி நான் போன அந்த பின்னாடி இருக்கிற நாடோடிகள் மாதிரி இருக்கிற அந்த எங்களுடைய மலசர் கூட்டம் இருக்கிற அந்த யானை கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு நாள் அனுபவம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் அது அங்கே போய் சேருமா அப்படின்னா தெரியல. அப்போ இந்த நாவல் எனக்கு ஒரு முக்கியமாக பட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜியாங்ரோங்கிற வந்து தன்னை புத்திசாலி நினைச்சுக்கிறாரு. எப்படின்னா, உலகம் முழுக்க ஆங்கிலேயர்கள் போய் இறங்கும் போதெல்லாம் அங்கே என்ன நினைக்கிறாங்க, அவங்க காட்டு மிராண்டிகள், நம்ம வந்து ரட்சிக்க வந்த ரட்சகர்கள் மாதிரி நினைக்கிறாங்க இல்லையா. அது மாதிரி அவர் வந்து ஒரு செவ்வியல் இலக்கியமெல்லாம் வச்சிருக்கிறதா ஆரம்பத்தில் ஒரு பதிவு. இவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு மான் கூட்ட வேட்டையாடி முடிச்ச உடனே அந்த புத்தகத்தெல்லாம் ஓரம் கட்டிடுவார். ரைட். அப்ப இது வந்து நமக்கு இது வரைக்கும் ப்ளஸ் 12 வருஷம் கற்பிக்கப்பட்டது வேற, இங்க நடக்கிறது வேற அப்படின்னு அவர் ஒரு மாறுறார். எப்படி மாறுறாருன்னா, அவர் வந்து தனக்குள்ள இருக்கிற விடுபட்டு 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 கடைசியில் இந்த நாடோடி மாதிரியான தன்னோட உருமாற்றத்துல ஒரு ஓநாயை எடுத்து வளர்த்த ஆரம்பிச்சிடுறாரு. அந்த குட்டி கூட 3 மாசத்துல தானே ஒரு ஓநாய் வந்து பறிச்சு அது இருந்துமே ஒழிய இவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள அது வராது. இந்த இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் திரும்ப வந்துடுறாரு. ஐயா மாதிரி ப்ரொஃபஸரா வந்து ஒரு 25-30 வருஷம் வேலை செய்யறாரு. ஆனா இவருக்கு அது விட்டு போறதே இல்லை. உள்ளுக்குள்ள வந்து அது ஒரு ஆழ் மன தாக்கமா உள்ள வந்து இடம் பிடிச்சிட்டே இருக்குது. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் ஆஃப்டர் ரிட்டையர் லைஃப் VRS வாங்கிட்டு திரும்ப அந்த இடத்துக்கு ஒரு 30 வருஷம் கழிச்சு போறாரு. போய் அப்ப பார்த்தா ஒரு 50-50% இருக்கு. அந்த நிலவியல் வந்து பாதி அழிஞ்சிருக்குது, பாதி இதா இருக்குது. இந்த இடத்துல ஜியாங்ரோங் என்ன ஆகுறாரு அப்படின்னா, அங்க போய் இன்ட்ராக்ட் பண்றாரு. இன்ட்ராக்ட் பண்ணி திருப்பி அந்த மக்கள் இவங்க அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இப்ப நம்ம படிக்கிற ஒரு பிரதியா நம்ம கிட்ட வந்து சேரும் இந்த நாவல். இதுல இந்த கலாச்சார புரட்சின்னு சொல்றதுல வந்து எனக்கு எது ரொம்ப மனசுக்கு நெருக்கமா பேச தூண்டுச்சு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அவர் பெரிய உயிர் சொன்னார் இல்லைங்களா, அந்த ஒரு வார்த்தை. இவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி மான்கள் வேட்டையாடும் போது சொல்லுவார் ஒரு இடத்துல பெரிய உயிர் அப்படின்னு சொல்ற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா, மானை பத்தி அந்த மாணவனா இருந்த ஜியாங்ரோ வந்து அனுதாபப்படுவார். எங்களை பொறுத்த வரைக்கும் இரக்கம் காட்ட வேண்டிய உயிர் மான் அல்ல அப்படின்னு சொல்லுவார். ஏன் மான் அல்ல அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னா, அதுக்கு ஒரு பேராகிராஃப்ல அந்த லைன் வரும். மான்கள் நிற்கலாம், நகரலாம், ஓடலாம், உட்காரலாம், தூங்கலாம், புரண்டு படுக்கலாம், மூத்திரம் பெய்யலாம், ஆனால் பாவம் புற்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே ஒரு ஃப்ரீஸ் ஆச்சு அந்த லைன். சி மோகன்கிட்ட எப்படி எழுதுனீங்க நீங்க, உங்களுக்கு மண்டையோட்டு மாலை போடணும்னு சொல்லியிருந்தேன்.
லாஸ்ட் லைன் மட்டும் மறுபடியும் சொல்லுங்க. உட்காரலாம், தூங்கலாம், மூத்திரம் பெய்யலாம்.
புற்களால் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் புல் தான் பெரிய உயிர் அப்படிம்பாரு.
பூக்களால் ஒன்று.
ஆமா, இது ரிவர்ஸ் போயிட்டீங்கன்னா, டைம் இல்லை முடிச்சுக்கிறேன். இது ரிவர்ஸ் போயிட்டீங்கன்னா அந்த ஜெங்கிஸ்கானுடைய அந்த தடயத்தை அழிக்கிறதுக்காக அவனுடைய குறியீடுனா ஓநாய். அப்போ ஓநாய் அழிக்கணும். ஓநாய் அழிச்சா மான்கள் அழிச்சா, மான்கள் அழிச்சா புல் இருக்கு இல்லைங்களா. இன்னைக்கு பீஜிங் மணிப்பேர்னு வர இடமெல்லாம் வந்து ஓலோன் பிளாக் அப்படிங்கிற கிராமம். ஏன்னா அங்கிருந்து தான் எதுக்கு இந்த இடத்துல ஒரு லீடு மாதிரி நான் சொன்னேன்னா, எப்படி இந்தியா சொல்லும்போது மதுரை ராமநாதபுரத்துலேருந்து நிறைய பேர் ஃபார்வர்ட் பிளாக் போனாங்களோ, ஓலோன் பிளாக்ல இருந்து தான் அதிகமா ஜெங்கிஸ்கான் படையில போயிருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க வீட்டுக்கு ஒரு ஜெங்கிஸ்கானோட போட்டோ மாட்டி வச்சிருப்பாங்க. இதுல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கலாச்சார புரட்சி ரெண்டு பக்கம் சொன்ன இல்லைங்களா, முடிவு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க நினைக்கிறாங்க ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாவோ சிடானோட இது ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல நகர்த்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு நாடோட என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடி நிலத்தை கூட ஆக்கிரமிக்கிறதே இல்லை. இது எனக்கு ரொம்ப வினோதமான ஒரு இதாக இருந்துச்சு இந்த நாவல. இதுதான் வந்து எதிர்நவீனத்துவம்னு அவர் எனக்கு சொன்னார். இந்த சி மோகன். சி மோகன் என்ன உதாரணம் சொன்னார்னா, இந்த மாதிரி டிராக்டர் வரும்போது காந்தி கிட்ட கேட்டாங்க, அவர் வந்து குமரப்பா போய் கேட்க சொன்னாங்க. குமரப்பா அந்த நியூஸ் இதில் பார்த்துட்டு நல்லா வேலை செய்யுது, சாணி போடுமான்னு கேட்டாரு. அந்த எதிர் நவீனத்துவத்துக்குள்ளதான் இது பயணம் பண்ணுது அப்படின்னு சொன்னாரு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நிலவியல் இருக்கிற சார்ந்து அந்த அந்த விலங்குகளை அழிச்சு தான் வாழ்றோம். முடிஞ்சது மணி. நிலவியல் சார்ந்து அதை அழிச்சு நம்ம வாழ்றோம். திருப்பி நம்ம வந்து ஒரு புதைக்கிறது கூட ஒரு இடத்த ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க தன்னுடைய உடல் வந்து திருப்பி அந்த அந்த எந்த உடல் அழிச்சு தன் உடலை வளர்த்துனாங்களோ அதே மிருகங்கள் சாப்பிட்றதுக்காக அர்ப்பணிச்சிருவாங்க. அவங்க வந்து சீதோசனம் பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்காலத்துல ஒரு இடத்துல இருப்பாங்க, வெயில் காலத்துல ஒரு இடத்துக்கு மாற்றிடுவாங்க. அப்ப ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு அந்த விவசாய அந்த புல்வெளி தரையை வந்து விவசாய நிலமா மாற்றும் போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து விவசாயமே பண்ணாம, இப்ப எனக்கு இந்த புக்கு படிச்சும்போது ஒட்டுமொத்தமா அப்ப சொல்லணும்னு நினைச்சேன், இந்த உலகத்துக்கு எதிரானது விவசாயமும் அப்படின்னு தோணுச்சு.
பேசாம புல்வெளியாக இருந்திருந்தா, இவர் சொன்னார் இல்லைங்களா, அது அந்நிய மாதல்னு ஒன்று இருக்குது. நான் அந்நிய மாதலை எங்கே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த எல்லாத்தோட ஒன்றா இருந்தோம். இப்போ நம்ம வந்து என்னமோ பிரதானமாயிட்டு மழை மட்டும் இல்லைன்னா யானையோட நிலைமை என்னன்னு யோசிச்சுட்டே இருப்போம் அப்பப்போ. இவங்களெல்லாம் வந்து ஓரம் கட்டிட்டு நம்ம மையமாக இந்த பூமியை ஆக்கிரமிச்சுட்டு நம்ம நியாயம் நீதி ஆள் பெரிய விஷயம் பேசிக்கிட்டு நம்ம பண்ணிட்டு போகிறத பார்க்கும்போது பேச புல்வெளி தலையாகவே இருந்திருந்தா அந்நிய மாதலுக்கு கார்ல் மார்க்ஸ் யோசிக்க வேண்டிய இடம் இருக்காதோ அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பு. நன்றி.